மோனிகா, உங்க அம்மா வெளியே போயிட்டு இன்னும் வரலமா. நீ அப்பாவுக்கு கொஞ்சம் டீ போட.
அப்பா, வீட்ல பால் இல்ல, நான் எப்படிப்பா டீ போடுறது?
பால் இல்லைன்னா என்ன, கடையில போய் வாங்கிட்டு வா.
சரிப்பா, நான் போய் வாங்கிட்டு வரேன். தம்பி வாப்பா, கடைக்கு போலாம்.
Tea coffee, tea coffee. அக்கா, அங்க பாரு, பால் கடை மூடி இருக்கு அக்கா.
ஒரு பிரச்சனையும் இல்ல தம்பி, நம்ம வேற கடைக்கு போய் பால் வாங்கலாம், சரியா?
என்னக்கா இந்த கடையை மூடி இருக்கு? அப்ப நம்ம பால் எங்க வாங்குறது?
தம்பி அங்க பாருப்பா, பெரிய பால் கலக்கிற பசுமாடு இருக்கு, அதுகிட்ட போய் பால் எடுத்துக்கலாமா?
அதுகிட்ட போக வேணாம், அத பார்த்தா முட்டுற மாதிரி இருக்கு, எனக்கு ரொம்ப பயம்க்கா.
தம்பி, நீ சொல்ற மாதிரிலாம் இல்ல, அத பார்க்கவே ரொம்ப சாதுவா இருக்கு. வா, நம்ம அத வீட்டுக்கு கூட்டு போய் பால் கலக்கலாம். ஏய் மாடே, எங்க வீட்டுக்கு வந்து எங்களுக்கு பால் தரியா? அப்படி நீ கொடுத்தனா நான் உனக்கு ரெண்டு ரூபாய் காசு தருவேன், கூடவே சாப்பிடறதுக்கு பிஸ்கெட்லாம் தருவேன், சரியா?
வா அக்கா, அந்த மாடு நம்மள முட்டுறதுக்கு வருதுக்கா. வாக்கா, நம்ம இங்கிருந்து ஓடிடலாம். ஓடு, ஓடு.
இதுக்கு மேல என்னால ஓட முடியல. ஏ மாடு, சு, சு, போ, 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 போ.
என்ன பால் வாங்க போய் இவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். இந்த பசங்க எல்லாம் சேர்ந்து கடையில ஏதோ மிட்டாய் வாங்கி சாப்பிடுதுன்னு நினைக்கிறேன். போய் பாப்போம்.
அப்பா தள்ளி போங்க, தள்ளி போங்க, பின்னாடி மாடு துரத்திட்டு வருது, தள்ளி போங்கப்பா.
ஏ மோனிகா, அந்த மாடு ஏன் இப்படி வருது? அதை வேற பக்கமா தெரித்து விடு, தெரித்து விடு.
அம்மா.